நீங்கள் இன்னும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னா ஒரு waterlily ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அது வந்திருந்தது. என்ன வெரைட்டின்றதை லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஒரு சில விஷயங்களும் இருக்குது. ஏன்னா இப்போ ரீசன்ட் டேஸாக இந்த மாதிரின விஷயத்துலேயும் ஸ்கேம் பண்ணலாம் அப்படின்றது இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது கிடையாது. இது இந்த waterlily விஷயத்தில் இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஸோ ஓப்பன் பண்ணி ரொம்ப வேகமாக எடுத்து எல்லாம் பிரிக்கலாம் ஆரம்பிச்சிட்டேன். பிரித்து பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட்டே இருந்தது. ஒரு சிலரோட புரிதல் என்னன்றதும் ஒரு சில நேரத்தில் தெரியுது. என்னன்னா, நாட்டு வெரைட்டி மட்டும்தான் கிழங்கு தரும், ஹைப்ரிட் கிழங்கு வராது. நீங்கள் பிளான்ட்டாக தான் கொடுக்குவாங்க, நீங்கள் பிளான்ட்டாக தான் வைக்கணும், அதுக்கப்புறம் தான் அது கிழங்கு ஃபார்ம் ஆகும். ஸோ இப்படிலாம் சொல்லி சேல் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு அந்த செல்லரு. அதையும் நம்பிட்டுருக்குறாங்க. கிடையாது. நீங்கள் waterlily வாங்குறீங்கன்னா கிழங்கோட வாங்குங்க. கிழங்கு இல்லாமல் வாங்குறீங்கன்னா அது உங்களோட ரிஸ்க்கு. செடி பொழைக்கலாம், பொழைக்காமையும் போகலாம். இதே கிழங்கோட வாங்குனீங்கன்னா செடி போனால் கூட கிழங்கு இருக்கும். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு புது துளிர் வர ஆரம்பிக்கும். நீங்கள் இன்னொரு புது செடி இது பண்ணிக்கலாம், உருவாக்கிக்கலாம். ஆனால் கிழங்கு இல்லாமல் வாங்கும்போது நீங்கள் எப்படி இன்னொரு செடி உங்களுக்கு கிடைக்கும் யோசிங்க. கிழங்கு உருவாகிறதுக்கு லேட் ஆகும். என்ன பண்ணுறாங்க அந்த செல்லர்ஸ் எல்லாம் எடுத்து கிழங்க தனியாக வச்சு இன்னொரு நியூ செடி ப்ரொபகேஷனுக்கு யூஸ் பண்ணிவிட்டு ரூட்டட் பிளான்ட்டை மட்டும் சென்ட் பண்ணி விட்டுறாங்க. இது நிறையா பேர்த்துக்கு தெரியாமல் வாங்குறாங்களா இல்லை தெரிஞ்சு வாங்குறாங்களான்றது எனக்கு தெரியல. பட் எனக்கு இது வந்தது ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்தது. ரூட்டட் பிளான்ட்டாக அமுச்சு விட்ருந்தாங்க. நான் பார்த்த உடனே ஷாக் ஆகிட்டு, என்ன நீங்கள் பல்போடு எனக்கு காமிச்சிங்க, பட் எனக்கு பல்பு இல்லாமல் இல்லை plant வந்திருக்கு அப்படின்றப்ப தான் அந்த செல்லர் சொல்கிறாங்க, நான் plant வித் பட்டுன்னு தான் சொன்னேன்னா இல்லையா, plant வித் டியூபர்னு சொல்லலை, அதனால் உங்களுக்கு ரூட்டட் plant தாங்க வரும். என்னடா இது ஒரு புது ட்விஸ்ட்டாக இருக்கேன்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. அடப்பாவிங்களா, இப்படி கூட வாடா சேல் பண்ணுவீங்க அப்படின்னு. முடிஞ்ச வரைக்கும் டியூபரோட waterlily வாங்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை ரூட்டட் பிளான்ட்டாக தான் தருவேன் அப்படின்னா தயவு செஞ்சு வாங்காதீங்கன்னுவேன். அதுவும் இப்போ வின்டர் டைமில் ரூட் plant மட்டும் வாங்கி வச்சிங்கன்னா ரிஸ்க்கு தான் ரொம்பவே. ஏன்னா உங்களுக்கு plant சர்வே ஆகுறதே பெரிய விஷயமா இருக்கும். நீங்கள் அதோட ஸ்ட்ரகிள் பண்ணுற வேலையாக இருக்கும்.
இதே வந்து பல்பாக வாங்கி வச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து ஈஸியாக ப்ரொபகேஷனுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த செல்லர்ஸ் இவங்களோட சேலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ப்ரொபகேஷனுக்காக இந்த கிழங்கெல்லாம் இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, வெறும் பிளான்ட்டை மட்டும்தான் சென்ட் பண்ணி விடுறாங்க. இதில் எத்தனை பேர் லாஸ் ஆனாங்கன்றது எனக்கு தெரியல. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு இப்படி வந்ததுனால நான் கொஷின் பண்ணவும் அவங்க ரிட்டன் அமுச்சு விடு அப்படின்ட்டாங்க. எனக்கு ஏன் ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கே ரிட்டன் அமுச்சு விட்டேன். பார்த்திங்கன்னா இதுதான் பர்பிள் ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டி. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூவோடு தான் இருக்குது. இதுதான் ரூட் மட்டும் அமுச்சு விட்ருக்காங்க, ரூட்டட் plant. இதிலே ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது, ட்ராபிக்கல் ஹார்டி அப்படின்னு சொல்லிட்டு. ட்ராபிக்கல் வெரைட்டிஸ் எல்லாமே கிழங்கு வைக்கிறது தான். ஹார்டி வெரைட்டிஸ் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும் ரைஸு. இது வந்து ட்ராபிக்கல் வெரைட்டி, இது வந்து ட்ராபிக்கல். இதுவும் பர்பிள் ஜாயோட இதுதான், ஒரு ஃப்ரெண்டோடது இது. இது வந்து ஹார்டி வெரைட்டி. பார்த்து வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் செல்லர்கிட்ட தெளிவாக கேட்டு வாங்குங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. பாய்.